உங்களுக்கு எவ்வளோ அரிசி தெரியுமா வேணும்? அரிசியை செலக்ட் பண்ணுங்க தாய்மார்கள்லாம். என்னென்ன கலரில் அரிசி இருக்குது தெரியுமா? வெள்ளை கலரில் இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு அரிசி சொல்லுங்க வெள்ளை கலரு. தூயமல்லி சிறப்பு, தூயமல்லி, ஜீரக சம்பா, கண்டகசாலா, இதெல்லாம் என்ன கலர்? வெள்ளை கலர், ஒயிட் இன் கலர். அதை தீட்டிடக்கூடாது. நிறைய பேர் இடத்துல தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். வெள்ளை கலர்லாம் சாப்பிட வேணான்னு ஜீரக சம்பா, கண்டகசாலா, இந்த மாதிரியான கிச்சடி சம்பா, white in colour, genetic colour, genome science, மரபு குணம், வெள்ளை கலர். சிகப்பு கலர் இருக்கு, கருப்பு கலர் இருக்கு, பழுப்பு கலர் இருக்கு, பச்சை கலர் இருக்கு, பர்பிள்னு சொல்லக்கூடிய நாவப்பழ கலர் இருக்கு, மஞ்சள் கலர் இருக்கு. மொத்தம் 7 சொல்லியிருக்கேன், 7 நிறம். இது எல்லா கலர்லையும் இருக்கு அரிசியோட நிறம். அதை தீட்டினீங்கன்னா இந்த கிரீம் கலர்ல இருக்கிறது வெள்ளை சொன்ன ஜீரக சம்பா, அது அப்படியே வெள்ளையாயிடும். அதை சாப்பிடக்கூடாது, ஏன்னா அதோடைய இயல்பை உரிச்சிட்டீங்க. வேற மாதிரி சொல்றேனே, நமக்கு வேண்டியவங்கள தான் அந்த பாம்பாட்டி கூடவே ஒரு வேண்டியவங்களை வச்சுக்கிட்டு தான் சில உதாரணத்துக்கு பாம்பாட்டி யூஸ் பண்ணுவார். அது மாதிரி உதயசங்கர் ஐயாவே சொல்லுவோமே, உதயசங்கர் ஐயா வீட்டுக்கு அவசியம்தான், அதனால வீட்டில் வச்சிருக்கீங்க. அவரை தோலை உரிச்சிட்டு வச்சுக்கலாமா? உதயசங்கராக தோலை உரிச்சிடுறது எதுக்குமே ஆக மாட்டார் இல்லையா? புரியுதாப்ப? நீங்கள் எதை வாங்கினாலும் எதோட பயன்படுத்தணும்? தோலோட பயன்படுத்தணும். எல்லாத்துலேயும் தோலை சீவி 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 அரிசியில் தீட்டுறது, சிறுதானியத்தில் தீட்டுறது, ஒரு வாழைக்காய் வாங்கினா அப்படியே நல்லா தீட்டி அதை போட்டுறது, எல்லாத்தையும் குப்பையில் போட்டுட்டு இவன் தின்னுட்டு சீக்கு சவப்பாக தெரிகிறான். அதை தின்னுட்டு ஆடு மாடெல்லாம் திமிர அலையுது. எங்கே ஃபைட்டோகெமிக்கல்ஸ் இருக்கோ, எங்கே ஆந்தோசைனின் இருக்கோ, எங்கே ஃப்ளவனாய்ட்ஸ் இருக்கோ, எங்கே ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கோ, அதெல்லாம் குப்பைக்கு போட்டீங்க. எது வெறும் மாவுச்சத்தோ அதை மட்டும் தின்னுட்டு வயிறு பெருத்துருச்சு சார். என்னாச்சு? வாழைக்காய் தின்னேன் சார், கேஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. இது முட்டாள்தனம் இல்லையா? வாழைக்காவை தோலோடு சாப்பிட தெரியாதவர் வாழைக்காய் கையை வைக்கக்கூடாது, அது வெடிச்சிரும். அதான் பயோபாம். உன் வாழைக்காய் பயோபாம் தோலை நீக்கினால், தோலுடன் சாப்பிட்டால் பேரானந்தம். வாழைக்காய் தோலில் துவையல் செய்த பெண்கள் இங்கே யாரும் இருக்கீங்களா? நான் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு யாரும் சொல்றீங்க? வாழைக்காய் தோலில் துவையல். செட்டிப்பத்து ஐயா தூக்குறார். பெண்களை கேட்டால் அவர் தூக்குறார். ஏந்திரிங்க, ஹேண்ட் மைக் இருந்தால் அவர்கிட்ட கொடுங்க, அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்போம். ஹேண்ட் மைக் இருக்கா? இங்கே வாங்க, அப்படியே வாங்க வாங்க. ஒன்று அதனால 2-5 நிமிஷம் கெட்டு போகாது, வாங்க. மைக் இருந்தால், ஹேண்ட் மைக் இருந்தால் ஒன்று கொடுங்க அவர்கிட்ட. இங்கே வாங்க ஐயா. அது என்ன வாழைக்காய் துவையல் சும்மா போய் சொல்கிறீங்களா நான் சொல்கிறேங்கிறதுக்காக? இங்கே வாங்க வாங்க, சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள். வாழைக்காய் எப்படி சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள்.
ரெண்டு முனையும் வெட்டி போட்டு ரெண்டு பக்கத்தையும் வெட்டிட்டு தோலோடு தான் செய்கிறது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, அங்கே சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க. வாழைக்காவை நான் சாப்பிடுகின்றேன் எப்படி என்றால் சொல்லுங்க.
வாழைக்காய் எப்படி என்றால் தோலோடு தான் சாப்பிட்றது. பஜ்ஜி போட்டாலும் தோலோடு தான் போடுறது. தோலெல்லாம் சேர்த்து சாப்பிட்ருவோம்.
புரியுதா? இவர்தான் முன்ன தந்தை மகற்காட்டும் நன்றி அவயத்தில் முந்தி இருப்ப செயல் இந்த தகப்பன். பாருங்க, எதையுமே நம்ம செய்யறதில்ல. வாழைக்காய் கேஸு, கொத்தவரங்காய் அது மாடு திங்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க, ஃபோரேஜ் கிராப்னு சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் தண்ணிட்டு இளநீ அது சளி பிடிச்சிக்கும், தேங்காய் கொலஸ்ட்ரால் வந்துடும், வாழைப்பழம் சர்க்கரை ஏறிடும். நேராக போய் சுடுகாட்டில் படுத்து நான் அப்படி தான் பேசுவேன். நீ சோறு திங்கிறதுக்கே லாய்க்கு இல்லைன்னா உனக்கு செலவான சுடுகாட்டுக்கு போக போகிறோம், செலவு இல்லாமல் போய் படுத்துக்க வேண்டியதானே. அந்த விழிப்புணர்வுக்கான அரங்கு இது. அந்த விழிப்புணர்வுக்கான அரங்கு. உணவில் கவனம் வையுங்கள். காலில் போடுற செருப்பு நீங்கள் தவறி வேற ஒரு பிராண்டை போட்டு காலை சைஸு கம்மியாக இருந்தால் கடிச்சிச்சுன்னா தூக்கி உண்டு எறிஞ்சிட்டு இன்னொன்று வாங்கிடலாம். இந்த உடலும் உடலை நம்பி இருக்கின்ற உயிரும் சிதையுமேயானால் நீங்கள் நினைத்ததை செய்ய முடியாது. உடம்பார் அலி என் உயிரார் அலி இவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயத்தை இங்கு அறிந்தோம். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இவ்வளவுதான் விஷயமே. ஒரு உணவை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு அரிசியை அமுதம் நெக்டர்னு சொல்றோம். அது வளமான மண்ணில் தான் விளையும்னு சொல்றோம். அப்ப வளமான மண்ணில் விளையக்கூடிய தாவரத்தை சார்ந்து இருக்கக்கூடிய எவ்வளவோ உயிரினங்களில் மேன்மைப்பட்ட உயிரினம் மனித இனம். அது வளமாக தானே இருக்கணும். நிலத்தில் கடந்தமை கால் காட்டும்னு வள்ளுவன் சொல்றான்ல. அங்க என்ன விளைஞ்சிச்சோ அது வளமா இருந்தா நீ வளமா இருக்கணும் தானே. அது வளமா இருந்து நீ வளமா இல்லைன்னா நம்ம அறிவு பாடாப்படுத்துது. இதை உரிச்சு தின்னு, இதை தீட்டி தின்னு. உணவுலே உயர்ந்த உணவு எது புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன். முதலில் உணவு சப்பி குடிப்பது. எப்படி குடிக்கணும்? சப்பி குடிக்கணும். சப்பி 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 குடிக்கணும். ரெண்டாவது நக்கி சாப்பிடுவது. மூன்றாவது பருகுவது, அருந்துவது, குடிப்பது. நான்காவது மென்மையாக மிதிப்பது, அதப்புதல். நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், ஏண்டா அதம்புற அப்படின்னு கேட்போம்ல, அந்த அதப்புதல். நாலாவது சற்று அழுத்தமாக கடித்தல். ஐந்தாவது கடினமாக கடித்தல். யாராச்சும் சொல்லுங்க, 5 சொல்லிருங்க. 5 5க்கு ஒரு பொருளையாச்சும் சொல்லுங்க, அவங்களாச்சும் புரிஞ்சுக்கட்டும்.